அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்ய போகிற ஒரு அற்புதமான திருக்கோவில் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்ட பிறகு இங்கே அழகான ஒரு சிவசெல்வி நர்த்தன விநாயகர் அவருடைய சன்னிதானத்தை இப்போ நம்ம தரிசனம் செய்கிறோம். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் நம்ம வந்துட்ட பிறகு நாம் இங்கே பிள்ளையாரை தான் முதல்ல நம்ம தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததான் நம்ம தரிசனம் செய்ய போகிற ஒரு அழகான அம்மன் யாருன்னா அழகுநாயகி அம்மன். இவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில ரொம்ப அழகான ஒரு அபிஷேகம், அலங்காரம் இது எல்லாமே சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் நிச்சயமாக வந்து கலந்துக்கோங்க. அதுக்கு அடுத்த தரிசனம் அருள்மிகு ஸ்ரீ எண்ணெய் பெற்ற தாயார் என்ற அலர்மேல் மங்கை தாயார். இவங்களுக்கும் அழகான பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது நம்ம திருக்கோயிலில். அதுக்கு அடுத்த தரிசனம் நம்ம பார்க்கும் பொழுது அருள்மிகு ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன். இவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இதனை தொடர்ந்து பக்தர்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் இவங்களுக்கு பூஜைகள் இந்த கோயிலில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அழகா இப்போ நம்ம அடுத்த தரிசனம் பார்க்கும் பொழுது அருள்மிகு ஸ்ரீ தனக்கோட்டி அம்மன். இவங்களுக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல மற்றும் விசேஷ நாட்களிலும் பூஜைகள் சிறப்பாக பக்தர்களாலும் கோயில் நிர்வாகத்தினாலும் நடைபெற்று கொண்டு வருகிறது. அடுத்ததான் நம்ம தரிசனம் செய்ய போகிறது அருள்மிகு ஸ்ரீ குருநாதர் நம்ம பாபாவை தரிசனம் செய்கிறோம். அப்படியே நம்ம கோயிலில் ஒவ்வொரு சன்னிதானத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டே வரோம். அதனால நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு விசேஷமாக கோயிலில் இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியுது. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். இவருக்கு வியாழக்கிழமைகளில் குரு வாரத்தில் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருது. அதனால குருவாரம் வியாழக்கிழமைகளில் வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம் மாதிரி நிச்சயமா இங்கே வந்து கலந்துக்கோங்க பூஜைகள்ல வியாழக்கிழமைகள்ல. இப்படியே நம்ம நேராக வரும்பொழுது அழகா ஒரு பலிபீடம் இருக்கு. பலிபீடம் முதல்ல வலது பக்கம் பிள்ளையாரும் இடது பக்கம் ஆறுமுகனார் சிவ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நம்ம முருகரை நம்ம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம சென்டரா பார்க்க போகிற தரிசனம் வந்து அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் தரிசனம். இப்போ வந்து பூஜை அங்கே பிரதோஷத்துக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ பக்தர்கள் எல்லாருமே அங்கே இருக்காங்க. நம்ம அங்கே தரிசனம் செய்யலாம் வாங்க. அதுக்கப்புறம் இங்கே துவார பாலகிகள் ரொம்ப அழகான ஒரு தரிசனம். எவ்வளோ அழகாக ஒரு சிற்பங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க இவங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம். அதுக்கு அடுத்ததான் சபரிமலை வாசன் ஐயப்பனை அன்னதான பிரபுவா இப்போ நம்ம தரிசனம் செய்கிறோம். ஐயப்ப பூஜைகள்ல அதாவது கார்த்திகை மாதம் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி விசேஷ நாட்களிலும் ஐயப்பனுக்கும் இங்கே பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே அழகான ஒரு பலிபீடம், அப்புறம் வந்து இங்கே சிங்க வாகனம் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு அடுத்த சன்னிதானம் தான் இப்போ இடது பக்கம் பிள்ளையார், அதே மாதிரி வலது பக்கம் அங்கே முருகப்பெருமான் இருக்காங்க. இங்கே அம்மாவுடைய சன்னிதானம் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில்.
அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தோன்னா விளக்கேற்றுவதற்காக தனியாக அழகாக ஒரு இடம் அமைக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க நம்ம பிள்ளையாரை நம்ம இங்க தரிசனம் செய்யலாம். இங்க குரு பகவான் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி. இங்க நாங்க வியாழக்கிழமைகள்ல பூஜைகள் இங்க சிறப்பாக நடைபெறுகிறது. அடுத்ததான் இங்க ஸ்ரீ அங்காளம்மனுடைய தரிசனம். இங்க வெள்ளிக்கிழமைகள்ல அங்காளம்மன் பூஜை நடைபெற்று கொண்டு வருகிறது. அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் அங்காளம்மன் திருக்கோயில எப்படி நடைபெறுகிறதோ அதே மாதிரி நம்ம கோயில்லையும் அமாவாசை தினத்துல விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து ஸ்ரீ நாகதேவதை தரிசனம் செய்யலாம். ஸ்ரீ மாரியம்மனுடைய தரிசனம் வெள்ளிக்கிழமை பூஜை நடைபெறுகிறது. ஸ்ரீ பச்சையம்மன் இவங்களுக்கும் வெள்ளிக்கிழமைகள பூஜைகள் நடைபெறுகிறது. ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். இந்த இடத்துல வந்து அருள்மிகு வேதபுரீஸ்வரர், வேதநாயகி அம்மன், நந்தி பகவானை நம்ம தரிசனம் செய்யலாம். இன்னைக்கு பிரதோஷம்னால பக்தர்கள் எல்லாருமே அமர்ந்திருக்கிறாங்க. நம்ம சிறப்பான தரிசனத்தை இந்த இடத்துல செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்துதான் இங்க நம்ம தரிசனம் செய்ய போறது அருள்மிகு கால பைரவர். இங்க அஷ்டமி தினத்துல சிறப்பாக பைரவருக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம் செய்யப்படுகிறது. அடுத்த தரிசனம் இங்க அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயருடைய தரிசனம். சனிக்கிழமைகள்ல சிறப்பான ஒரு தரிசனம். ராமநவமியில, மேலும் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளிலும் இங்க அனுமன் ஜெயந்தியும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா இங்க தோஷங்கள் போக்கும் நவகிரகங்கள். ஸோ சனிக்கிழமைகள்ல நவகிரக பூஜை, குரு பூஜை, நவகிரக தோஷங்கள் நிவர்த்தி பூஜை எல்லாமே இந்த திருக்கோயில்ல நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்ததான் இங்க நம்ம தரிசனம் செய்வது சப்த கன்னிமார்கள். ஸோ இவங்களையும் நம்ம வெள்ளிக்கிழமைகள்ல பூஜைகள் நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இங்க நம்ம அருள்மிகு லட்சுமி ஹயக்ரீவரை இங்க நம்ம தரிசனம் செய்யறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்ததான் இங்க நம்ம கருடாழ்வாரை தரிசனம் செய்யறோம். பிறகு இங்க அருள்மிகு வெங்கடேச பெருமாளை இங்க நம்ம தரிசனம் செய்யறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா தெய்வங்களையும் நம்ம ஒரு கோயில்ல இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். நிச்சயமா இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலுக்கு வாங்க, தரிசனம் செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நான் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலிருந்து. ஓம் நமோ நாராயணா.